குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் 10ஆம் வகுப்பு மாணவன் கொலை செய்யப்பட்ட நிலையில் அதே பள்ளியில் அடுத்தடுத்த பகீர் தகவல்கள் வெளியாகி பெற்றோரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இதுகுறித்து சிறு தொகுப்பை காணலாம். குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் உள்ள பிரபல தனியார் பள்ளியில் நயன் சந்தனி எனும் மாணவர் 10ஆம் வகுப்பு பயின்று வந்தார். இவருக்கும் அதே பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவர்களுக்கும் வெகு நாட்களாக சண்டை நீடித்து வந்துள்ளது. சம்பவத்திற்கு முன்பே சுமார் 12 முறை அவர்களுக்குள் மோதல் நிகழ்ந்துள்ளதாக அப்பள்ளி மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். இருப்பினும் பள்ளி நிர்வாகம் மாணவர்கள் குறித்து அக்கறை காட்டிய பாடில்லை. இந்நிலையில் கடந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி பள்ளி முடிந்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த மாணவர் நயனை அதே பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கும் சிறுவன் தனது நண்பர்களுடன் சேர்ந்து வழிமறித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் 8ஆம் வகுப்பு மாணவர் தனது பாக்கெட்டில் வைத்திருந்த கத்தியை எடுத்து நயனின் வயிற்றில் குத்திவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளார். கத்தியால் குத்தப்பட்ட நயன் இரத்த காயங்களுடன் பள்ளிக்குள் தள்ளாடியபடி சென்று உதவி கோரியுள்ளார். உடனடியாக அவர் தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி மறுநாள் உயிரிழந்தார். மாணவர் நயனின் கொலையை தொடர்ந்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது குற்றவாளி மாணவர் தனது நண்பருடன் இன்ஸ்டாகிராமில் பேசிக்கொண்ட சாட் பதிவு காவல்துறையினருக்கு கிடைத்தது. அந்த சாட்டில் குற்றவாளியிடம் அவரது நண்பர், மச்சான் நீதான கத்தியால் குத்தினா என வினவியதும் அதற்கு உனக்கு யார் சொன்னது என்ற பதிலும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. மேலும் அந்த நண்பர், இதெல்லாம் சாட்டில் பேசக்கூடாது, கொஞ்ச நாள் தலைமறைவாகிடு என அட்வைஸ் செய்தது போலீசாரையே அதிர வைத்தது. பின்னர் குற்றவாளியான சிறுவனை காவல்துறையினர் கைது செய்து சிறுவர் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மாணவர் நயனின் மரண செய்தி வெளியானதும் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பெற்றோர்கள் மற்றும் மாணவர் அமைப்பினர் பள்ளி முன்பு திரண்டு கடும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பள்ளியின் சொத்துகளுக்கு சேதம் விளைவித்ததுடன் ஊழியர்களையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் பள்ளியின் பிரின்சிபல் மாற்றப்பட்டதோடு மாணவர்களின் பேக்குகள் வகுப்பறைகளில் பள்ளிக்கல்வித்துறையினரின் அறிவுறுத்தலின்படி சோதனை நடைபெற்றது. அப்போது அதைவிட பெரிய ஷாக்கிங் விஷயம் வெளியானது. மாணவர்களின் பைகளில் cigarette, lighter, alcohol, vapes, mobile போன்கள் இருந்துள்ளன. மாணவிகளின் பேக்குகளில் கருத்தடை மாத்திரைகள், காண்டம்ஸ், லிப்ஸ்டிக் உள்ளிட்ட பொருட்கள் இருந்துள்ளன. இந்த சம்பவத்தால் மீள முடியாத அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ள பெற்றோர் அப்பள்ளி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கே சீர்கேட்டிற்கு காரணம் என குற்றம் சாட்டி வருகின்றனர்.